அது இந்த கணக்கநேரிய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் இருக்கு. இந்த நிலையத்துல எந்தெந்த பகுதி, அதாவது இந்த பகுதி பாண்டிச்சேரியில எந்தெந்த பகுதியில் இருக்கும் கழிவு நீர்கள் வந்து இங்க கொண்டு வரப்படுகிறது, இங்கு சுத்திகரிப்பு எப்படி செய்யப்படுகிறது, சுத்திகரிப்பு செய்யப்பட்ட நீர் எப்படி வெளியேற்றப்படுகிறது என்பது குறித்து வந்து ஒரு விளக்கம் அளிப்பதற்காக நம்ம கிட்ட ஜே இ பாலாஜி இருக்கிறார். ஏன்னா இந்த சுத்திகரிப்பு நிலையத்தில தான் எங்களுக்கு பிரச்சனை, இந்த சுத்திகரி சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு தேவையில்லைன்றாங்க. அது விஷவாயு எப்படி ஏற்பட்டது, இந்த விஷவாயு கழிவுநீர் நிலையத்திலிருந்து வந்ததா என்பது குறித்து அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார். நேற்று ஒரு அசம்பாவி சம்பவம் பாண்டிச்சேரியில வந்து நிகழ்ந்திருக்கு, உங்களுக்கு நல்லா தெரியும். அவங்களோட ஒரே கோரிக்கை, இதன் மூலம் தான் எங்களுக்கு வந்து விஷவாயு தாக்கிட்டுன்னு சொல்றாங்க. இந்த விஷவாயு தாக்குறதுக்கு காரணம் இதுதானா இல்ல வேறு எதுதானா அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
முதலில் சொ வணக்கம் சார். வணக்கம் சார். முதலில் வந்து நம்ம அந்த துயரம் ஏற்பட்ட வீடை செக் பண்ணாங்க. அமைச்சர்கள்லேருந்து அதிகாரிகள்லேருந்து அனைவரும் செக் பண்ணாங்க. அந்த துயரம் நடந்த இரு இரண்டு வீடுகளும் நேரடியாக மேனுவல் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஒரு அதாவது வாட்டர் சீல்னு சொல்லுவோம். அதாவது டாய்லெட் கோப்பையில் இருக்கிற வாட்டர் சீலே இல்லை. அது நேரடியான தாக்குதல், விஷவாயு தாக்குதலுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கலாம். இதெல்லாம் ஊகங்கள் அடிப்படை. அது இல்லாமல் நம்மளுடைய பிளான்ட்டு ப்ராப்பராக போயிட்டுருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் ஒழுகுரேட் கொம்யூன் பஞ்சாயத்தை சேர்ந்த பகுதிகள், பெரும்பகுதிகள் மூலக்குளம், ரெட்டியார்பாளையம், மேட்டுப்பாளையம், தட்டாஞ்சாவடி, இதிலிருந்து பெறப்படும் கழிவு நீரை அதாவது கலெக்ஷன் வெல் மூலமாகவும் பம்பிங் மெயின் மூலமாகவும் கிராவிட்டி லைன் தானாக வர்ற லைன் மூலமாகவும் இங்கே கலெக்ஷன் பண்ணப்பட்டு உள்ளே நம்ம பிளான்ட் உள்ளே வந்துடுது, வெல்லுக்கு வந்துடுது. அதிலிருந்து நம்ம ஃபைன் ஸ்க்ரீன் பண்ணுறோம். தூசிகள், பிளாஸ்டிக் கவர்கள் இதெல்லாம் எடுக்கிறோம். அடுத்த ஸ்டேஜில் மணல், மண் அந்த பொடி இது எடுக்கிறோம். மூணாவது ஸ்டேஜுக்குள்ளே தான் நம்ம இந்த பிளான்ட் உள்ளே வருது. சீக்வன்ஷியல் பேசின் ரியாக்டர்ன்ற மெத்தடு, அதாவது நம்மளுடைய நுண் நுண்ணுயிர்களை இதிலே வச்சு நம்மளை நம்ம ட்ரீட் பண்ணுறது தான். இது வந்து இது வந்து ஒரு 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 சீக்வன்ஷியல் இது வந்து நூற்றி எண்பது நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளும். ஒரு ஒரு ஸ்டேஜும் நம்ம வந்து ஏரியேஷன் ப்ளோயர் முன்னும் நம்ம ப்ளோயர் பண்ணி ஏரியேஷன் பண்ணிட்டு ஃபார்ட்டி மினிட்ஸ் அந்த ப்ளோயர் பண்ணிட்டு ஃபார்ட்டி மினிட்ஸ் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு அந்த மாதிரியான இது சுத்திகரிக்கப்பட்ட நீரை இரண்டு வழியில நம்ம வந்து அனுப்புகிறோம். ஒன்று பம்பிங் வழியாக மேட்டு வாய்க்காலுக்கு போகுது ஒன்று. ஒன்று கிராவிட்டி லைனே நம்ம எதிரிலே புதுநகர் வாய்க்கால் இருக்குது, அது வழியாக அனுப்பி விடுறோம். இதுவரை அந்த சுத்திகரிப்பு பிரச்சனைகள் தோய்வு எதுவும் இல்லை, திறம்பட நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விஷ வாயு எப்படி அவங்க வீட்டுல இருக்க கழிவறைக்கு போயிடுச்சு? அவங்க என்ன சொல்றாங்க, இதுல இது ஏற்றப்பட்ட நீர் வந்து அந்த பாதாள சாக்கடையிலிருந்து உறிஞ்சும் போது வெற்றிடம் ஏற்பட்டு காற்று வழியாக, அதாவது ஹைட்ரஜன் சல்பேட் என்ற ஒரு வாயு மூலமா வீட்டுக்குள்ள போனதாகவும் அதனாலதான் வந்து விஷவாயு தாக்கி இறந்ததாக சொல்றாங்க. அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? வெற்றிடம் ஏற்பட்டு அந்த ஹைட்ரஜன் சல்பேட் போறதுக்கு உண்மையா?
வீடுகளில் கோப்பை பயன்படுத்துகிறவங்க கண்டிப்பாக அந்த வாட்டர் சீல்னு இருக்கும். நீங்கள் கோப்பையிலே இப்போ உபயோகப்படுத்துகிற கோப்பையை பார்த்துருப்பீங்க, தண்ணி நிற்கும். ஸ்லட்ஜி, அதாவது நம்மளுடைய கழிவு வெளியேறும் பொழுது தண்ணி ஊற்றுவோம், தண்ணி மட்டும் நிற்கும். அது வாட்டர் சீல். அந்த வாட்டர் சீலே அந்த ரெண்டு இல்லங்களிலும் இல்லை. ஒரு வீட்டில் நேரடியாக டபிள்யூசியில் இல்லை, இன்னொரு வீட்டில் பாத் ஏரியாவில் இல்லை. இவங்க இந்த ரெண்டு லைனையும் கனெக்ட் பண்ணி எடுத்து வந்து ஒரு கல் ட்ராப்னு சொல்லுவோம், கல்லி ட்ராப்னு சொல்லுவோம். அந்த கல்லி ட்ராப்ல கனெக்ட் பண்ணி தான் அடுத்தது நம்ம சோதனை தொட்டின்னு, அதாவது இன்ஸ்பெக்ஷன் சேம்பர், அது வரைக்கும் அவங்க கொண்டு வந்து வச்சிருந்தாங்கன்னா தெளிவான இது நடைபெற்றிருக்கும். அது இதில் தவறப்பட்டிருக்குது. நாளையிலேருந்து அதை நாங்கள் வீடு இல்லந்தோறும் ஆய்வு செய்து அதுக்கு அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லி எங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க.
என்ன சொல்றாங்களா, அந்த பிளம்பர் இருக்காங்களே, அந்த பிளம்பர் வந்து அந்த வீட்டுல இருக்கும் கழிவறையுடைய இணைப்பை வந்து பாதாள சாக்கடை இணைக்கிறாங்க. இணைக்கிறதுக்கு அதாவது அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி பெற்றவங்க, லைசன்ஸ் பெற்ற பிளம்பர் தான் இருக்கணும்னு ஒரு விதி இருக்கு. அந்த விதிக்கு உட்பட்டு தான் பிளம்பர்கள் செயல்படுறாங்களா, இல்ல நம்ம கிட்ட லைசன்ஸ் வாங்காதவங்க இந்த மாதிரி பயன்பாடு தெரியாம நீங்க சொல்றீங்களா வாட்டர் சீல், வாட்டர் சீல் இல்லாம வச்சிருக்காங்கன்ட்டு, அது கண்டறிந்தா அவங்க மீது நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கலாம்?
கண்டிப்பாக துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா ஆய்வு செய்து ஆய்வின் முடிவின்படி துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும்.
தாசில்தார் ராஜேஷ் கண்ணா நம்மிடம் தெரிவிக்கும் போது நாங்க ஆய்வு பண்ணியிருக்கோம், இந்த ஆய்வு தன்மை குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் தெரிவிப்போம், அதன் அதற்கு அடுத்த கட்டமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். மேலும் சம்பந்தப்பட்ட ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் வந்து எந்தவித ஆபத்தும் கிடையாது, நேற்று இரவே ஆபத்து நீங்கிவிட்டது, எனவே பொதுமக்கள் தைரியமாக தங்களது வீட்டுகளுக்கு போலாம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் நம்மிடம் பேசிய ஜேஇ பாலாஜி வாட்டர் சீல் என்று சொல்லக்கூடிய வீட்டில் இருக்கும் கழிவறை கோப்பையில் வந்து வாட்டர் சீல் கட்டாயம் இருக்க வேண்டும். அந்த வாட்டர் சீல் இல்லாத இரண்டு வீடுகளில் தான் தற்போது விஷவாயு தாக்கி இறந்திருக்கிறார்கள். இது சம்பந்தமா அதாவது அந்த பகுதியில் சுமார் ஐநூறுக்கு மேற்பட்ட வீடுகள் இருக்கிறது. எல்லா வீடுகளிலும் அந்த வாட்டர் சீல் இருக்கிறதா, பைப் லைன் பாதாள சாக்கடைக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பைப் லைன் சரியாக கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்பது குறித்து நாளை முதல் நாங்கள் ஆய்வு செய்ய இருக்கிறோம். இதனால் வந்து எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. தற்போது மக்கள் குற்றச்சாட்டு உள்ளாகி இருக்கும், அதாவது சர்ச்சைக்குரிய தற்போது நாம் இருக்கும் இந்த சர்ச்சைக்குரிய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் என்பது வந்து சரியான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, இதில் எந்தவித தவறும் கிடையாது என்று அவர் விளக்கமாக தெரிவித்திருக்கிறார். இது ஒரு புறம் இருக்க, அந்த பகுதி பாதிக்கப்பட்ட புதுநகர் பகுதி மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இரண்டாவது நாளாக நாங்கள் வீட்டுக்கு செல்ல முடியவில்லை, எங்களுக்கு அச்சமாக இருக்கிறது, நாங்கள் கழிவறையை பயன்படுத்த முடியவில்லை, எனவே எங்க அச்சத்தை போக்கும் வகையில் வந்து அரசாங்கம் எங்களது பகுதியில் வந்து புது பைப், புது லைன், அதாவது தற்போது வீட்டுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த கழிவுநீர் லைனை வந்து அகற்றி புது பைப் லைனை கொடுத்து எங்க அச்சத்தை போக்கி வீடுகளுக்கு செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது புதுச்சேரி முதல்வர் ரெங்கசாமி அமைத்த இரண்டு விசாரணை குழு விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்த பின்பு அந்த பகுதியில் புதிய பைப் லைன் கொடுக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒளிப்பதிவாளர் வெங்கட்டுடன் சன் செய்திக்காக மகாராஜா பாண்டி.